உங்களை நம்புங்கள். அதுவே வெற்றியின் முதல் படி. இந்த உலகில் எதையும் செய்யக்கூடிய சக்தி உங்கள் உள்ளத்திலேயே இருக்கிறது. வானை நோக்கி பறக்க வைக்கும் வீரமும் பாம்பைப் போல சுழன்றாலும் சரியெனும் மனநிலைதான் சுவாமி விவேகானந்தரின் வாழ்க்கையின் அழுத்தமான பாடம். இன்று அவரது வாழ்வில் இருந்த சிறந்த சம்பவங்களையும் ஆழமான சிந்தனைகளையும் நாம் கேட்கப் போகிறோம். தயார் எனில் வாருங்கள். நல்ல எண்ணங்கள் வாருங்கள். நல்ல வார்த்தைகள் பேசுங்கள். நல்ல செயல்களை செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கை நல்லதாயிருக்கும். நேர்மையான சிந்தனைகள் நல்ல வாழ்க்கைக்கு அடித்தளம். 2. எதையும் செய்யும் முன் இருமுறை யோசிக்கவும். ஆனால் முடிவு செய்த பின்பு அதை நிறைவேற்றும் வரை நின்றுவிடாதீர்கள். தீர்மானத்திற்கு முன் சிந்தனை, பின்பு உறுதி. 3. மனிதனின் முன்னேற்றத்திற்கு மனதின் கட்டுப்பாடும் உடலின் கட்டுப்பாடும் அவசியம். மனமும் உடலும் ஒத்துழைக்கும்போது தான் வெற்றி. ஒன்றையும் அச்சமின்றி செய்யக் கற்றுக்கொள். பயம் வளர்ச்சிக்கு தடையாகும். பயத்தை வெல்லும் மனோபாவம் முக்கியம். 5. உழைத்துப்பார். ஒவ்வொரு சொட்டும் வெற்றியின் கடலாக மாறும். தொடர்ந்த முயற்சிதான் வெற்றிக்கு வழி. 6. சிந்தனை உங்கள் ஆளுமையை நிர்ணயிக்கும். உயர்ந்த முறையில் சிந்திக்க கற்றுக்கொள். நல்ல சிந்தனைகள் உயர்ந்த வாழ்க்கையை உருவாக்கும். 7. பின்தொடராதே, முன்னேறு. உலகம் நம் முயற்சியை காண்பதற்காக காத்திருக்கிறது. விரைவில் இல்லையெனில் உறுதியாக செல். 8. நீங்கள் யார் என்பதை நம்புங்கள். உலகம் அதை ஒரு நாள் நம்பும். தன்னம்பிக்கை உங்கள் அடையாளத்தை உருவாக்கும். 9. ஒவ்வொரு சோதனையும் உங்கள் உள் சக்தியை வெளிக்கொணரும் வாய்ப்பு. சோதனை என்பது சக்தியின் சோதனை. 10. தூக்கம் வரும்போது மட்டும் கனவுகள் காணாதீர்கள். விழித்தபோது கனவுகளை வாழுங்கள். உங்கள் கனவுகளை செயல்படுத்துங்கள். நன்றி, வணக்கம்.